ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி Aarus foods வந்து நம்ம சிக்கன் தொக்கு செய்கிறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம ஃபாலோவர்ஸில் ஒருத்தவங்க வந்து சிக்கன் தொக்கு செய்கிறது எப்படின்னு கேட்டாங்க. அதை தான் இன்றைக்கி நம்ம செஞ்சு காட்டுறோம்.
சிக்கனை குட்டி குட்டியாக கட், ஒரு எலும்பு கூட இருக்கக்கூடாது, வெறும் சதையாக மட்டும் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது கூட கொஞ்சமாக உப்பு, மஞ்சள் பொடி ரெண்டையும் போட்டு நம்ம பிசைய போகிறோம். சிக்கன் ஊறுகாய் செய்கிறதுக்கு மசாலா ரெடி பண்ண போகிறோம். ஒரு ஸ்பூன் மல்லி, சீரகம், மிளகு, சோம்பு. நம்ம வெந்தயம் கடுகு பொடி தனியாக போடுவோம் மற்ற ஊறுகாய்க்கெலாம். இதில் வந்து வெந்தயத்தையும் கடுகையும் சேர்த்தே போட்டுடலாம். கிராம்பு, கடுகு வறுக்கணும். சிக்கனை வந்து நம்ம ஏற்கனவே உப்பு மஞ்சள் பொடி போட்டு தடவி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த சிக்கனில் தண்ணியெல்லாம் வடிஞ்சிருச்சு. இருந்தாலும் இந்த சட்டியில் வந்து தண்ணி இல்லாமல் நம்ம ட்ரையாக போடணும். தண்ணியெல்லாம் இது பண்ணதுக்கப்புறம் அப்படியே நம்ம எண்ணெய் ஊற்றணும். சத்து போயினோடனே நம்ம எண்ணெய் ஊற்றணும். ஒரு சொட்டு கூட நீர் தண்ணி இல்லாமல் போயிடும். இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றணும். நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். இந்த மாதிரி எல்லாம் வறுப்பாக வறுத்துக்கணும். இல்லைன்னா நம்ம ஹா ரொம்ப கருக வறுத்தோம்னா ஹார்ட் ஆயிரும் சிக்கனு. லேசாக மட்டும் கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுத்தா போதும். ஒரு வாணலியில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டு வெடிக்க விடணும். வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணும். எல்லாமே வதங்கின உடனே நம்ம இப்போ வந்து மிளகாத்தூள் சேர்க்கணும். தேவையான அளவு உப்பு உப்பு சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே கறியில் வேறு நம்ம மஞ்சள் பொடியும் உப்பும் போட்டு சேர்த்து வதக்கி வச்சதுனால இதில் கம்மியாகவே உப்பு சேர்க்கணும். எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இதில் நம்ம பொரிச்சு வச்ச சிக்கனை போடணும். பிரிஞ்சு வந்த உடனே நம்ம ஒரு மசாலா அரைச்சோம் இல்லையா, அந்த மசாலா ஒரு ரெண்டு ஸ்பூன் நம்ம சிக்கனில் ஊற்றின எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் சேர்க்கணும்.
சூப்பரான சுவையான சிக்கன் தொக்கு தயார். இட்லி, தோசை, சாதம் அனைத்து அனைத்திற்கும் சுவையாக இருக்கும். Thank you for வாட்சிங்.